Arabic language. சிரிப்பழகி நர்மதா நீங்க. தேங்க்யூங்க. சாப்பிட்டு போய் டேப்லெட் போடு போ முதல்ல. அசோக் ஹாய். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். பார்த்தேன் பார்த்தேன். காஞ்சிபுரம் போறேன்னு சொல்லியிருந்தீங்க. பார்த்து போயிட்டு வாங்க. உங்க கண்ணுக்கு தெரியலையா? என்னது? சும்மா சிவா ப்ரோ அக்காக்கு கண்டுபிடிக்க ஈஸியா இருக்கும் அதான். அரபிக் அத ஃப்ரண்ட்ல இது பண்ணிட்டு கமெண்ட் முன்னாடி வருது. அப்பயே நான் கேட்டுட்டேனே. அதெல்லாம் எப்பயோ பார்த்தாச்சு. நீங்க இல்லையா அப்போ? நான் அதெல்லாம் கேட்டேனே. அதெல்லாம் கேட்டாச்சு. அவனே சொல்லிட்டான். அரபிக் லாங்குவேஜ் போட்டா அந்த மாதிரி வரும்கான்னு சொன்னான். அப்ப நீங்க இல்லையோ லைவ்ல? Report to your channel please immediately banning activate source you channel thank you. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் போட்டீங்க. அதை டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு கமெண்ட் போட்டிருக்கீங்க. இப்ப சிரிச்சுட்டே இருங்க Narmatha. Thank you Ramesh. Membership இருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணுங்க. இன்ஸ்டா ஐடி நாங்க 3 பேரும் பயன்படுத்தி இருக்கோம். ஆ அது அது ஓகே ஸ்வேதா. அதுதான் ஏன் அப்படி பண்றாங்கன்னு கேக்குறேன். அவர் ஒன்றும் சின்ன ஸ்கூல் படிக்கிற குழந்தை இல்லையா அவரை கண்டிஷன் பண்ண. இவ்வளோ பெரிய பையனை இவ்வளோ ஏன் கண்ட்ரோல் பண்றாங்க? அதுக்கு ஒரு ரீசன் இருக்கான்னு கேக்குறேன் நான். ஃபோன் கால் ஒயிட் கிரியேட்டர் பயந்துட்டோம். இளங்கோவன் வாங்க. சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும், சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம் நினைத்தது மலிக்கும் மனத்தையும் முறுக்கும். Thank you so much. Vetrivel முருகனுக்கு அரோகரா. இளங்கோவன் ப்ரோ நன்றி நன்றி. Thank you so much. நர்மு அம்மா நானும் ஒரே மொபைல் தான் யூஸ் பண்றோம். ஓ, அம்மாவும் நீங்களாம் ஒரே மொபைல் யூஸ் பண்றீங்களா? ஓ my God. மண்டை மேல இருக்கிற கொண்டையை எடுப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்க ஃபோன் நம்பர் 100 தானே? 100 தான். சரி ஓகே. கணேஷ் பாய் சொல்லிக்கோங்க. எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க. My very interesting document.
எங்க சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட மாதிரி? எங்க சாப்பிட்ட? ஆனா சாப்பிட்டா மாதிரி my sweetheart. அப்படியா? அதுக்கும் இவர கண்டிஷன் பண்றதுக்கும் என்ன சம்மந்தம்? அவங்க தம்பி ஏதோ பண்ணிக்கிட்டாரு. அதனால இவருக்கு ஃபோன் குடுக்க வேணாம் அப்படின்னா? மூர்த்தி ஹாய். சென்னை செல்லமே. சரி okay. Anyway okay, no problem. அது உங்க ஃபேமிலிக்குள்ள ஏதாவது ஒரு இது இருக்கும். அது ரொம்ப டீட்டெயிலா கேட்க விரும்பல. சரி ஓகே. பட் ஒண்ணு ஃபோட்டோ மட்டும் அனுப்புங்க. ஓகேவா? ஒரே ஒரு டைம் ஃபோட்டோ அனுப்புங்க. இல்லாட்டி ஒரே ஒரு டைம் வீடியோ கால் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கேட்க மாட்டோம். நல்லா ஃபேன்சி நம்பர் வாங்கியிருக்கீங்க. சீக்கிரம் ஃபோட்டோ வரும். Immediately YT creator. Aravind சிரிக்கிறான் தம்பி. சென்னை ஹாய். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இன்றைய நாள் இனிதாகட்டும். ஓகே இசைப்பிரியன். குரோம்பேட்டுங்க நான் சென்னையில. ஜார்ஜெட்டி. ஜார்ஜெட்ரி. ஆ பாய் சொல்லிட்டார், பாய் சொல்லிட்டார். ஓகே. இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் சாப்பிடுங்க. வெளியில போறவங்க பத்திரமா போங்க. ஹெல்மெட் போட்டு போங்க. ஓகே. மறுபடியும் நம்ம 8 o'clock live இருக்கு. மீட் பண்ணலாம். மேபி எனக்கு டைம் இருந்துச்சுன்னா ஈவினிங் 5 o'clock membership live போட்டுறேன். போஸ்ட் போடுறேன். ஓகேவா? வந்துருங்க. பாய். பாய். See you.